எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த பதிவில் பழங்களை ஏன் காலையில் முதன்மையான உணவாக சாப்பிட்ணும், காலையில் எந்திரிச்சோடனே மொதல் சாப்பிட்ற உணவு பழங்களாக ஏன் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். யூஸ்வலாக மெம்பர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் காலைல மட்டும்தான் டெலிவரிஸ் பண்ணுவோம். இதுக்கு காரணம் வந்து ப்ரொடக்ஷன் ரீதியாக பார்த்தோம்னா காலையில் five thirty to six thirty வந்து டிராஃபிக் இருக்காது. ஸோ எங்களுக்கு வீடுகள் ஜாஸ்திங்கிறதுனால டக்கு டக்குன்ட்டு வச்சுட்டு அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு குறிப்பிட்ட குறைஞ்ச நேரத்தில் நிறைய வீடுகளை என்னால் எங்களால் என்ன செய்ய முடியும், கவர் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து எங்ககிட்ட வேலை பார்க்குற டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே, எங்களுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே காலையில் பார்ட் டைமாக தான் ஒர்க்குக்கு வருவாங்க. அவங்க காலைல பார்ட் டைமாக ஒர்க்கை முடிச்சுட்டு ஃபுல் டைமாக காலேஜுக்கு போகிறவங்க இருப்பாங்க, ஃபுல் டைமாக வேறு வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, பிஸ்னஸை ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. எல்லா ப்ரொஃபைலில் உள்ளவங்களும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணம் வந்து ப்ரொடக்ஷன் சைடு. பட் நேச்சுரலாக இயற்கையாக ஏன் பழங்களை காலையில் தரோம், ஏன் பழங்களை காலையில் முதன்மையான உணவாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். யூஸ்வலாக இயற்கையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் எந்த உயிரினமுமே என்ன செய்யாது, சாப்பிடாது. ஏன்னா நேச்சரில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருந்தால் தானே சாப்பிட முடியும். வெளிச்சம் இல்லாததுக்கப்புறம் என்ன செய்ய முடியாது, உயிரினத்தால் சாப்பிட முடியாது. ஆனால் நம்ம என்ன செஞ்சிட்டோம், நிறைய ஆர்டிஃபிஷியல் லைட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் கண்ட கண்ட நேரத்தில் தப்பான உணவை என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், தப்பான நேரத்தில் தப்பான உணவை அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இயற்கையில் பார்த்தீங்கன்னா, நேச்சரில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே வெளிச்சம் இருக்காது. வெளிச்சம் இல்லாததுனால ஆறு மணிக்கு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் எல்லா உயிர்களுமே என்ன செய்யாது, சாப்பிடாது. அடுத்து திருப்பி இது ஆறு பிஎம்னு வச்சுக்குவோம், சிக்ஸ் ஏஎம் காலையில் ஆறு மணிக்கு மேலே சூரியன் உரிய உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் என்ன செய்ய ஆரம்பிக்கும், இரை தேட போகும். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மணிலேருந்து இந்த ஆறு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரத்துக்கு டோட்டல் இன்ஜின் வந்து என்னவாயிரும், ஷட் டவுன் ஆயிரும். டைஜஷன், நம்ம செரிமானம் வந்து இந்த உயிர்களுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு என்ன செய்யாது, அமைதியாயிரும். ஸோ கிட்டத்தட்ட சாப்பாடுக்கு எவ்வளோ நேரம் கேப் இருக்குது, ஒரு பன்னெண்டு மணி நேரம் கேப் வந்துடுது. இந்த பன்னெண்டு மணி நேரம் கேப்பில் தான் நம்ம உடம்புல நம்ம உடம்புல அதிக சக்தியை உரியக்கூடியது நம்மளுடைய டைஜஷன். ஸோ இந்த டைஜஷன் வந்து ஆஃப்ல இருக்கும்போது உடம்பு மற்ற மெயின்டெனன்ஸ்க்கு உண்டான வேலைகளை என்ன செய்ய ஆரம்பிக்கும் செய்ய ஆரம்பிக்கும். கழிவுகளை வெளியேற்றுற வேலையை என்ன செய்ய ஆரம்பிக்கும் செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பன்னெண்டு மணி நேரத்தில், இந்த ஆறு மணிலேருந்து இந்த ஆறு மணி வரைக்கும் இந்த பன்னெண்டு மணி நேரத்தில் உடம்பு தன்னைத்தானே மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே சிறப்பாக என்ன செய்ய ஆரம்பிக்கும் செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா வேறு எந்த இன்டர்ஃபரன்ஸும் கிடையாது, எதுவும் சாப்பிட போகிறது கிடையாது, அந்த எனர்ஜி வேறு எங்கேயும் ஸ்பெண்ட் ஆக போகிறது கிடையாது. ஸோ என்ன செய்ய ஆரம்பிக்கும், நல்லாவே கழிவுகளை வெளியே தள்ளி உடம்பை மெயின்டைன் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையுமே என்ன செய்ய ஆரம்பிக்கும் செய்ய ஆரம்பிக்கும். இது மற்ற உயிருக்கு. நம்மளுக்கு என்னன்னா, இந்த ஆறு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது, வெளிச்சம் மறைஞ்சதுக்கு அப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாதுங்கிற ரூல் என்ன கிடையாது, நமக்கு கிடையாது. அதனால என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், ஆறு மணிக்கு மேலே கண்ட கண்ட நேரத்தில். இப்போ யூஸ்வலாக டைமிங் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பிட்ற டைம் ஒம்பது இல்லை பத்து, சில பேர் வேலை முடிச்சுட்டு பன்னெண்டு, சில சிட்டி சைட்லாம் பிரியாணிங்கிற பேரில் three A M biryani, two A M biryani, நாலு மணி பிரியாணி, அஞ்சு மணி பிரியாணி, அதெல்லாம் அன்லிமிட்டடாக கண்ட கண்ட நேரத்தில் ஒரு லிமிட்டே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த டைம். ஸோ ஆறு மணிக்கு மேலே கண்ட கண்ட நேரத்தில் தப்பான உணவு அதிகமாக சாப்பிட்றது. ஸோ இப்போ நீங்கள் கா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் திருப்பி காலையில் ஒரு ஆறரைக்கு நீங்கள் எந்திரிச்சோடனே டீயை குடிப்பீங்க. ஸோ ஒரு ஆறுன்னு வச்சுக்கோமே, ஆறு ஆறரைக்கு. இப்போ யூஸ்வலாக வந்து ஒரு இப்படி வச்சுக்கலாமே, ஒரு பத்து மணி பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க. திருப்பி காலையில் ஆறரைக்கு என்ன செய்கிறாங்க, மாதிரி ஒரு எந்திரிச்சோடனே டீயை குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து மணிலேருந்து ஆறரைக்கு வந்து எவ்வளோ நேரம் வித்தியாசம் வருது? ஆறரை, இதில் ஒரு ரெண்டு மணி நேரம். ஸோ இது ஆறுனே வச்சுக்குவோம், மொத்தம் எட்டு மணி நேரம். இந்த எட்டு மணி நேரம் தான் என்னது இங்கே கேப்பு. சில பேருக்கு இந்த எட்டு மணி நேரம் கூட இருக்கிறது இல்லை. இந்த எட்டு மணி நேரமே வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் கேப்பு, அந்த ஒரு உணவுக்கும் அடுத்த ஒரு சமைச்ச உணவுக்கும் அடுத்த சமைச்ச உணவுக்கும் உண்டான கேப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ ஓவர்வியூவாக சொல்லணும்னா ஓவர் வியூவாக சொல்லணும்னா இது கிட்டத்தட்ட விரதம் இருக்கிற மாதிரி தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கிட்டத்தட்ட விரதம் இருக்கிற மாதிரி தான். மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? சாயங்காலம் மட்டும் விருந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க, மற்ற நேரம்லாம் பழங்களை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அதே கான்செப்ட் தான். ஸோ இப்போ நீங்கள் நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலாக நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஆறு மணிக்கு ஏழு மணிக்கே சாப்பிட்டுட்டு சூரியன் மறைறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு படுத்துருங்க தான் நான் எல்லா மெம்பர்ட்டையும் சொல்கிறேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நார்மல் பர்சன் வச்சுக்குவோம், பத்து மணிக்கு சாப்பிட்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவை காலையில் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வருது. காலைல ஃப்ரூட்ஸ் வந்தோடனேயுமே நீங்கள் எடுத்து சாப்பிட்றீங்க. அப்போ என்னென்னா இந்த பத்து மணிக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, சமைச்ச உணவை சாப்பிட்ருப்பாங்க. இந்த பத்து மணிக்கு சமைச்ச உணவை சாப்பிட்ருப்பாங்க. காலையில் ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு ஆறரைக்கே டெலிவரி பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் ஒரு ஏழு மணிக்கு ஏழரைக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்திரிச்ச உடனேயுமே எந்த ஒரு சமைச்ச உணவும் சாப்பிடாம இங்கே ஃப்ரூட்ஸ் இது வந்து ஒரு எட்டு மணி நான் வச்சுக்கிறேன், இல்லை ஏழு மணின்னு கூட நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பழங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆவரேஜாக ஒரு பத்தரைக்கு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து குக்குடு ஃபுட்டு பத்து மணின்னு கூட வச்சுக்குவோமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமைச்ச உணவுக்கும் இந்த சமைச்ச உணவுக்கும் உண்டான கேப்பு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுது. ஒரு சமைச்ச உணவுக்கும் இன்னொரு சமைச்ச உணவுக்கும் உண்டான கேப் எவ்வளோ ஆயிடுது? பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுது. ஸோ பாடி தன்னுடைய மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை, கழிவை வெளியே வெளியேற்றுற பயிற்சியை வந்து இன்னும் என்ன செய்யும், நல்லா எஃபிஷியண்ட்டாக செய்யும். இப்போ இந்த பத்து மணிக்கு சாப்பிட்றத வந்து பன்னெண்டு மணின்னு மாற்றுவோம். காலையில் எந்திரிச்சதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சமைச்ச உணவே சாப்பிடாம பன்னெண்டு மணி தான் சமைச்ச உணவே சாப்பிட்றாங்க அப்படின்னு கணக்கு வச்சுக்குவோம். இங்கே வந்து இவங்க வந்து ஒரு எட்டு மணிக்கு முந்தின நாள் சாப்பிட்றாங்கன்னு கணக்கு வச்சுக்குவோம். அப்போ என்ன ஆயிடுச்சு, இதில் ஒரு நாலு மணி நேரம், இது ஒரு பன்னெண்டு மணி நேரம். மொத்தம் இப்போ விரத டயம் ஒரு சமைச்ச உணவுக்கும் இன்னொரு சமைச்ச உணவுக்கும் உண்டான டயம் வந்து பதினாறு மணி நேரம் ஆகிப்போச்சு. ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சமைச்ச உணவுக்கும் அடுத்த சமைச்ச உணவுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கேப்பை அதிகமாக விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்பு வந்து சீக்கிரமாக கழிவுகளை வெளியே தள்ள ஆரம்பிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய டைஜஷன் ரெஸ்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக மெயின்டெனன்ஸ் வந்து உடம்போட மெயின்டெனன்ஸ் வந்து என்னவாகும், நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இங்கே எட்டு மணிக்கு நைட்டு சாப்பிட்ற ஒருத்தர், இல்லை என் பேச்சை கேட்டு இயற்கையோடைய ஒன்றி ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கே சாப்பிட்றான்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ஏழு மணிக்கே சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். ஏழு மணிக்கு சாப்பிடக்கூடிய ஒருத்தர் அடுத்த நாள் பன்னெண்டு மணிக்கு தான் நான் சமைச்ச உணவை கை வைக்கிறாருன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஒரு அஞ்சு மணி நேரம், பதினேழு மணி நேரம். ஸோ ஒரு சமைச்ச உணவுக்கும் அடுத்த சமைச்ச உணவுக்கும் அவருக்கு பதினேழு மணி நேரம் என்ன ஆயிடுது, கேப்பு விழுந்துருது. இந்த பதினேழு மணி நேரம் கிராப் கேப்பில் விழுகும்போது ஆட்டோமேட்டிக்காக பாடியோடைய மெயின்டெனன்ஸ் டைம் வந்து ரொம்ப என்னவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் யாருமே என்ன செய்கிறது இல்லை, அந்த கேப்பை கொடுக்கறதே இல்லை. காலையில் எழுந்திரிச்சோன்னையும் டீ ஆறரைக்கு, திருப்பி டிஃபனு மறுபடியும் ஒரு ஒரு எட்டு மணிக்கு, திருப்பி ஆஃபீஸ் போனோடனே மறுபடியும் ஒரு டீ, அது ஒரு பத்து மணிக்கு, மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு லஞ்சு, இல்லை ஒரு மணிக்கு லஞ்சு, திருப்பி இன்னொரு டீ. சில பேர்லாம் இன்னும் ஜாஸ்தி டீயெல்லாம் போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சு கையோடு கொண்டு போயிடுவாங்க. அப்பப்போ டீ ஊற்றி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கேப்பே விட மாட்டாங்க. ஸோ ரெண்டு, திருப்பி நாலு மணிக்கு ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸு திருப்பி வந்து ஏழு மணிக்கு டின்னரு, திருப்பி மறுபடியும் ஒரு டீ. சில நைட்டே நைட்டில் டீ குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு டீ ஆறு டீ குடிக்கிறவங்களாம் எக்கச்சக்கமாக இருக்காங்க. டீ கேப் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடுக்கும் அடுத்த சாப்பாடுக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கூட என்ன கிடையாது, ரெஸ்ட்டு தரது கிடையாது. அப்போ தொடர்ச்சியாக இன்ஜின்னு காலைல ஆன் பண்ணி நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடம்புக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் ஆகும், உடம்போட கழிவுகள் எப்படி சீக்கிரமாக வெளியேறும், நடக்காது இல்லையா? ஸோ காலையில் எந்திரிச்சோடனேயுமே எந்த ஒரு சமைச்ச உணவும் சாப்பிடாம மொதல் பழங்களை சாப்பிடுங்கன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, அந்த விரத டயம் ஒரு சமைச்ச உணவுக்கும் இன்னொரு சமைச்ச உணவுக்கும் உண்டான டைமை அதிகப்படுத்துறதுக்காக. இந்த டைம் ஒரு சமைச்ச உணவுக்கும் இன்னொரு சமைச்ச உணவுக்கும் டைம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புல உள்ள கழிவுகள் என்னவாகும், வெளியேறும். அப்போ நீங்கள் காலையில் வந்தோடனே பழங்களை சாப்பிடும்போது நீங்கள் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்றத டிலே பண்ணுறீங்க, தள்ளி போடுறீங்க. அந்த தள்ளி போகிற டைம் அதிகமாக இருக்க இருக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உடம்பு சமைச்ச உணவால் ஏற்பட்ட உடம்புல உள்ள கழிவெல்லாம் பாடி மெயின்டெனன்ஸில் நல்லா வெளியே தள்ள ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட். பேசிக்காக காலையில் பழங்களை ஃபுல் டைமாக எடுத்துக்கோங்க, பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது கான் உண்மையான ரீசன் வந்து இதுதான். நான் திரும்பவும் சொல்கிறேன், பழங்கள் தின்பண்டங்கள் இல்லை, பழங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிடக்கூடிய பொருட்கள் கிடையாது. பழங்கள் காலையில் முழு நேர உணவாக சாப்பிடக்கூடிய உணவு. ஸோ பழங்களை முழு உணவாக மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. இந்த பதிவில் ஏன் ப பழங்களை காலையில் சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த பதிவு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். திருப்பி அடுத்தடுத்து இயற்கை சார்ந்த விஷயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.